தமிழ்நாடு டெம்பிள் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். ஆன்மீக செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கோவை koniamman Kovil ther திருவிழா எப்பொழுது? இது குறித்த முழு விவரங்களை நம்ம இப்ப பார்க்கலாம். கோவையில் பிரசித்தி பெற்ற koniamman Kovil ther திருவிழா ஆண்டுதோறும் மாசி மாதம் வெகு விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுக்கான தேர் திருவிழா வரும் பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு coimbatore ராஜவீதியில் தேர்முட்டி திடலில் முகூர்த்த கால் நடும் நிகழ்வு பிப்ரவரி பதிமூன்று, அதாவது செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து பூச்சாட்டுதல் நிகழ்வும் நடைபெற்றது. வரும் பிப்ரவரி இருபதாம் தேதி கொடியேற்றமும் இரவு அக்னி சாட்டு நிகழ்வும் நடைபெற உள்ளது. இந்த திருவிழாவை முன்னிட்டு அம்மன் பல்வேறு இந்த திருவிழாவை முன்னிட்டு அம்மன் பல்வேறு அலங்காரத்தில் நாள்தோறும் பவனி வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். வரும் பிப்ரவரி இருபத்தி ஓராம் தேதி புலி வாகனத்திலும், பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி கிளி வாகனத்திலும், பிப்ரவரி இருபத்தி மூன்றாம் தேதி சிம்ம வாகனத்திலும் அம்மன் வீதி உலாவ வீதி உலா நடைபெற உள்ளது. மேலும் அன்று மாலை ஆறு மணிக்கு திருவழக்கு வழிபாடும் நடைபெற உள்ளது. பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி அன்ன வாகனத்திலும், பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி காமதேனு வாகனத்திலும், பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளை யானை வாகனத்திலும் அம்மன் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருளாசி வழங்க உள்ளார். பிப்ரவரி இருபத்தி ஏழாம் தேதி அம்மன் திருக்கல்யாண நிகழ்ச்சி நடைபெறும். அன்றைய தினம் அம்மன் பூத வாகனத்தில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருளாசி வழங்குவார். இந்த திருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேர் திருவிழா பிப்ரவரி இருபத்தி எட்டாம் தேதி மதியம் இரண்டு ஐந்து மணிக்கு நடைபெறும். இந்த தேரோட்டம் ராஜவீதி தேர்முட்டியில் தொடங்கி ஒப்பணக்கார வீதி, வைசியாள் வீதி, கருப்பு கவுண்டர் வீதி வழியாக சென்று மீண்டும் தேர்முட்டியை வந்தடைகிறது. இதனை அடுத்து பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி குதிரை வாகனத்தில் அம்மன் பரிவேட்டையும், மார்ச் ஒன்றாம் தேதி தெப்பத் திருவிழா, மார்ச் இரண்டாம் தேதி கொடியிறக்கமும், மார்ச் நான்கு அன்று வசந்த விழாவும் நடைபெற உள்ளது. இத்துடன் இந்த திருவிழா சிறப்புடன் நிறைவு பெற உள்ளது. இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.